ஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நாளைய தினம் புதன்கிழமை பயணிக்க இருக்கிறார் வெளியாகி கொண்டிருக்கிறது செய்தி எடுப்பதற்கு பணம் கொடுத்ததா அல்லது தொடர்பாக நடந்த இந்த விவகாரங்கள் இன்னும் ஒரு வெளிப்படையான செய்தியாக இல்லாமல் சிம்மசொப்பனமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறார் குறிப்பாக இன்றைக்கு காசா செய்திகள் மிக மிக கவலையை உண்டாக்கக்கூடிய செய்தி இருந்தாலும் வரமது பேரண்டிற்கினிய சகோதர சகோதரிகள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய ராசா பகுதிகளில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தொடர்ந்த பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பான ஐநூற்று நாற்பத்தி ரெண்டாவது நாளைக்குரிய செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம் இன்றைய நாளை பொறுத்தவரையில நமக்கு எல்லாம் தெரியும் ராசாவுல புனிதமிக்க நோன்பு பெருநாள் கொண்டாடப்பட்டு இரண்டாவது நாளாக இருக்கிறது ராஜா அல்லாத பல நாடுகளிலும் இன்றைக்கு நோன்பு பெருநாளுடைய தினமாக இருக்கிறது இந்த நிலையில இன்றைய தினம்தான் ஈரானும் புனிதமிக்க நோன்பு பெருநாளை இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது காரணம் என்னன்னா இன்றைய தினம் நோன்பு பெருநாள் உரையிலே ஈரானுடைய ஆன்மீக குருவாக ஷியா ஆன்மீக போஷகராக கருதப்படுகிற ஹாமனி அவர்கள் ஒரு முக்கியமான அறிக்கையை அமெரிக்காவுக்கு எதிராக வெளியிட்டிருக்கிறார் அது என்ன என்பதையும் பின்னால் நாம் பார்க்க இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு பதிவாக இருக்கிற காசா குறித்த செய்திகள் மிக மிக கவலையை உண்டாகக்கூடிய செய்திகளாக இருந்தாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது என்ற செய்திகளும் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள்ளாக இரண்டு நாட்களுக்குள்ளாக சுமார் எண்பது பேர் காசா பகுதிகளிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாக இருக்கிறார்கள் பெருநாள் தினம் பெருநாளைக்கு அடுத்த தினம் இரண்டு நாட்களுக்குள்ளாக எண்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாக இருக்கிறாங்க சுமார் முன்னூற்று ஐந்து அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் அதே நேரம் இன்றைக்கு நார்த் காசா பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் இரண்டு சகோதரர்களும் சென்ட்ரல் காசா பகுதிகளில் இரண்டு சகோதரர்களும் ஜபாலியா பகுதிகளில் மூன்று சகோதரர்களும் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய அதே நேரம் மவாசி கேம்ப் மா ரானுடைய மவாசி கேம்ப் ரொம்ப பாதுகாப்பான கேம்ப் என்று சொல்லுவாங்க இருக்கிறார்கள் அதிலே மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் கான்யூனிஸ்ட் பகுதிகளில் மூன்று சிறுவர்கள் உட்பட ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் தெற்கு ராசாவிலே ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மொத்தமாக நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது இதே நேரத்துல நமக்கெல்லாம் தெரியும் இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்து ரஜப் பவுண்டேஷன் என்கிற அமைப்பு பெல்ஜியத்திலிருந்து செயல்பட்டு வர்றாங்க இந்த அமைப்பை பொறுத்தவரை ஹிந்து என்கிற அப்பாவி குழந்தை ராஜாவிலே கொல்லப்பட்டது ஷஹீதாகப்பட்டது எட்டு வயசு பிள்ளை அந்த பிள்ளையினுடைய பெயர்ல உருவாக்கப்பட்ட ஒரு ட்ரஸ்டாக இருக்கிறது ஃபவுண்டேஷனாக இருக்கிறது இந்த பவுண்டேஷன் என்ன பண்றாங்கன்னா சர்வதேச ரீதியில எந்த நாடுகளுக்கு இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸுகள் போனாலும் அவங்க யாரு எங்க இருக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சி அந்தந்த நாடுகளூடாக ஹியூமன் ரைட்ஸுக்கு எதிரான வழக்குகளை பதிவு செய்து வருகிறார்கள் ஏற்கனவே இலங்கையில ஒருத்தர் இதே மாதிரி இஸ்ரேலை சேர்ந்த சிப்பா இஸ்ரேலுடைய சோல்ஜர் ஒருவர் வந்திருந்த நேரத்தில் அவருக்கு எதிராகவும் அவர்கள் அரசு கோரி இருந்தார்கள் உடனடியாக அவன் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தான் அதுக்கடுத்து பேங்காக்ல இதே மாதிரி நடந்தது பேங்காக்ல ரெண்டு சம்பவங்கள் நடந்தது இப்படி பல நாடுகளையும் அவங்க இந்த வேலையை செஞ்சு வருகிறார் அதே நேரம் இப்படி பல நாடுகளிலையும் போகக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிரான சட்ட முனைப்புகளை அவர்கள் எடுத்து வருகிறார் அதே நேரம் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா இஸ்ரேலை சேர்ந்த ஒரு ராணுவத்தை சேர்ந்தவர் காசாவிலே படுகொலைக்கு துணை போன ஒருவர் ருமேனியாவுக்கு போன நேரத்தில் அவரை கண்டறிந்து அவருக்கு எதிராகவும் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் குறிப்பாக இந்திரஜ ரஜ பவுண்டேஷன் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ருமேனியாவுக்கு போயிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய சோல்ஜர் கிவாதி படைப்பிரிவை சேர்ந்தவர் இஸ்ரேலுடைய பல படைப்பிரிவுகள் இருக்கிறது மூன்றாம் நிலை படைப்பிரிவாக கெவ்வாதி பிரிகேட் சொல்லுவாங்க ரொம்ப ஆபத்தான எந்த மனித நேயமும் அற்ற ஒரு படைப்பிரிவாக கிவ்வாதி பிரிகேட் பார்க்கப்படுகிறது அந்த கிவ்வாதி பிரிகேடை சேர்ந்த ஓரல் பென்யாயிஷ் என்கிற ஒருவனுக்கு எதிராகத்தான் தற்போது வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள் குறிப்பாக இஸ்ரேல் நடத்தி வருகிற தாக்குதல்களை இந்த ஓரல் பென்யாயிஷ் என்கிறவன் என்ன பண்ணான்னு சொன்னான் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அப்பாவிகளுடைய வீடுகளை திட்டமிட்டு குண்டு தாக்குதல் நடத்தி தாக்குதலை மேற்கொண்டான் அதுவும் இஸ்ரேலுடைய சோல்ஜருடைய யூனிஃபார்ம்ல அவன் இருக்கக்கூடிய அந்த வீடியோ ஆதாரங்களோடு தான் அவங்க கோர்ட்ஸ்ல அதையெல்லாம் சப்மிட் பண்ணிருக்கிறாங்க இங்க பாருங்க இது மனித உரிமை மீறல் எந்த விதமான ராணுவ நியாயங்களும் இல்லாமல் தாக்கப்படுகிறது என்று சொல்லி அவங்க கோர்ட்ஸுக்கு சப்மிட் பண்ணிருக்கக்கூடிய ஆதாரங்கள்ல கியூவாதி பிரிகேடை சேர்ந்த இன்னொரு ஒரு சோல்ஜராக இருக்கக்கூடிய யுவல் வக்தானி என்கிறவனும் அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது பெல்ஜியத்தை தலமாக கொண்டு இயங்கக்கூடிய இந்த இந்திரஜ பவுண்டேஷனுடைய முயற்சி காரணமாக ருமேனியா ஒன்றோ அவனை கைது செய்யும் இல்லை என்றால் உடனடியாக அவன் நாட்டை விட்டு வெளியேறுவான் என்கிறத நம்ம பார்க்க முடியும் இது தொடர்ந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் எங்க போனாலும் அவர்களுக்கு நிம்மதி கொடுக்காத ஒரு வேலையாக இந்திரஜ பவுண்டேஷன் அவருடைய காரியங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதற்கான ஒரு மிக முக்கியமான ஆதாரமாக செயல்பாடாக நம்ம பார்க்க முடிகிறோம் அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும் சர்வதேச நீதிமன்றம் ஐசி சி ஒரு குற்றவியல் தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள் அது என்ன தீர்ப்பென்னு சொன்னால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாகும் அவருடைய முன்னால் பாதுகாப்பு அமைச்சராக ஆகிய இருவருக்கு எதிராக அரஸ்ட் வாரண்ட் ஐ ஆல் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்த யஹியா சின்வார் அவர்கள் அதே இஸ்மாயில் ஹனியா முகமது லைஃப் ஆகிய மூன்று பேருக்கும் இதே அரஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருந்தது அவர்கள் மூன்று பேருமே சகிதாக்கப்பட்டிருக்கிறார்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அல்ல அவர்களுக்கு உயர்தரமான ஜன்மத்தில் பிரதோசை வழங்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இந்த இரண்டு பேருக்கும் அரஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது சர்வதேச நீதிமன்றத்தினால் இந்த நிலையில நிலையில்தான் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாகு ஹங்கேரிக்கு

பெஞ்சமின் நெத்தன்யாஹுவினுடைய அலுவலகத்தை சேர்ந்த பெஞ்சமின் நெத்தன்யாஹுடைய பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரெண்டு பேர் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த விவகாரத்தோட ஒட்டி எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலுக்குள் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ரகசியங்களை பெஞ்சமின் நத்தனியாவினுடைய அனுமதியோடு அவர்கள் கத்தாரினுடைய மிக முக்கியமான ஊடகங்களுக்கு விற்பனை செய்து வருமானம் ஈட்டுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டில் தான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய மிக பிரபலமான பத்திரிகைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஹாரிட்ஸ் இந்த ரகசியத்தை வெளிநாட்டு முகவர்களோடு தொடர்பு கொண்டிருந்த குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு மோசடி நம்பிக்கை மீறல் இந்த மாதிரியான பல இந்த ரெண்டு அலுவலகர்கள் மீது ரெண்டு அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது இந்த ரெண்டு பேருமே கத்தார் வழியாக பணம் பெற்றிருக்கிறார்கள் என்றுதான் சொல்லப்படுது அந்த பிரபலமான ஊடகம் என்னங்கிற செய்திகள் வெளிவரல ஆனாலும் இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ரகசிய செய்திகளையே அவங்க இப்படி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு இந்த குற்றச்சாட்டை விசாரணை செய்து கொண்டு வந்தது சின்பத்தினுடைய தலைவர் தலைமையிலான அந்த குழு தான் எனவே சின்பத்தினுடைய தலைவராக இருந்த ரோனன் பென் அவர்கள் தொடர்ந்து தலைவராக இருந்தார் என்று சொன்னா அவரை வச்சுக்கிட்டு இந்த விசாரணையில பெஞ்சமின் நத்தன்யாகவும் சிக்கிடுவார் என்கிற ஒரு பயத்துல தான் அவர் தற்போது பதவி நீக்கம் செய்யப்பட்டு புதிய கடற்படை அட்மிரல் தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்க இது எப்படி போனாலும் அவருடைய உள்நாட்டு விவகாரம் மிக முக்கியமான ஒரு பிரச்சனைக்குரியதாகவே மாறிக்கொண்டிருக்கிறதே நேரம் கத்தார் ஏன் இப்படியான ஒரு தலையீட்டை செய்கிறது என்கிற ஒரு கேள்வியும் இல்லாமல் இல்லை ஒரு மூடு மந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டால் கத்தார் உண்மையிலேயே செய்தி எடுப்பதற்கு பணம் கொடுத்ததா அல்லது கத்தாருடைய ஒரு நிறுவனம் பணம் கொடுத்ததா கத்தார் தொடர்பாக நடந்த இந்த விவகாரங்கள் இன்னு ஒரு வெளிப்படையான செய்தியாக இல்லாமல் இருக்குது இன்ஷா வெளிவருகிற போது தனியாக நம்ம அதை சொல்லித்தான் ஆகணும் என்னன்னா கத்தார் காசா விவகாரத்தில் ரொம்ப நெருக்கமாக செயல்படக்கூடிய ஒன்று என்பதில் கருத்து கிடையாது குறிப்பாக கத்தாரோட தான் பெஞ்சமின் நத்தன்யாகுனுடைய அரசாங்கம் எல்லா பேச்சுவார்த்தைகளையும் நடத்துகிறார்கள் காசாவில் பணைய கைதிகளாக இருக்கக்கூடிய மக்களை விடுதலை செய்யுங்கள் என்று சொல்லி பெஞ்சமின் நத்தனியாகுனுடைய மனைவி சாரா நத்தனியாகுவே கத்தார் பிரதமருடைய தாயாருக்கு கடிதம் எழுதிய வரலாறுகள் எல்லாம் உண்டு இந்த காலகட்டங்களுக்குள்ளாக அதற்கு அவங்களே சூப்பரான பதிலடிகளையும் கொடுத்திருந்தாங்க இப்படி அவங்களுக்கு மத்தியில் ஒரு பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக இருக்கக்கூடிய இரண்டு நாடுகளாக இருக்கிறது எது எப்படி போனாலும் கத்தார் அரசாங்கத்தின் மீது இஸ்ரேலிய அரசாங்கம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கல கத்தார் இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க என்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்ன நடக்கிறது என்பது இந்த நேரத்தில் வெளியாக இருக்கக்கூடிய ஒரு என்னன்னு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலிய ராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை தொடங்கி இருக்கிறார்கள் குறிப்பா இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய மெர்காவா டேங்க அளித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது ஏற்கனவே புதைக்கப்பட்டிருந்த செல்

வருகிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஏதோ ஒரு வகையில் தரைப்படைக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள் குறிப்பாக இன்றைக்கு அவர்கள் இந்த மெர்காவா டேங்குகள் மீதான தாக்குதல்களை ஆரம்பித்திருப்பது என்பது உண்மையில் இந்த இடத்துல நம்ம பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் காரணம் என்னன்னா தொடர்ந்து அவர்கள் தாக்குதலை நடத்தி வருகிற போது அதை தடுப்பதற்கான முயற்சிகளும் இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் கூட இந்த தாக்குதல்களை அவர்கள் ஆரம்பித்திருக்க கூடும் இந்த நிலையில தான் அன்பிற்கு சகோதர சகோதரிகளை நமக்கெல்லாம் எல்லாம் தெரியும் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில் பகுதிகளில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பதினான்கு குடும்பங்களுக்கான வீடு கட்டுகிற ஒரு பணியை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் அதனுடைய முதல் கட்டமாக அவர்களுக்கான இடங்கள் சிலது வாங்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் அவர்களுக்கான ஒரு ஐந்து வீடுகளை முதல் கட்டமாக கட்டுவதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது மும்முரமாக அந்த பணிகள் நடந்து வரக்கூடிய காட்சிகளையும் நீங்க தொடர்ந்து பார்த்து வர்றீங்க உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை அதற்காக கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் உங்களால் முடிந்த உதவிகளை முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வழங்க முடியும் நம்முடைய அக்கௌண்ட் நம்பர் முன்னால் காட்சிப்படுத்தப்படுகிறது அதற்கு நேரடியாக நீங்கள் வைப்பு செய்ய முடியும் அதற்கு வைப்பு செய்ய முடியாதவர்கள் அந்த மாதிரி எங்களுக்கு இந்த நாட்டில இருந்து அதுக்கு போட முடியலை சொல்றவங்க சொல்கிறவங்க நமக்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டால் அதற்குரிய வழிகாட்டலை தருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் எனவே அதற்குரிய உதவிகளை ரமலான் ரமலான் அல்லாத காலங்களில் வாரி வழங்குங்கள் அந்த மக்களுக்கான வேலைகளை நாம் செய்ய வேண்டி இருக்கிறது அது சம்பந்தமான வீடியோக்களையும் நீங்கள் பார்க்க முடியும் இன்றைக்கு நமக்கு தெரியும் பெருநாள் தினமாக இருக்கிறது சர்வதேச நாடுகளில் நேற்றைய தினமும் நோன்பு பெருநாள் கொண்டாட்டங்கள் நடைபெற்று வந்த நிலையில் இன்றைக்கும் பல நாடுகளில்

உண்மையான பதிலடியை எங்களுடைய ராணுவம் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு தஹரான்ல இடம்பெற்ற ஈது உல் பித்தர் தொழுகையின் உரையிலே அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது வாஷிங்டன் இஸ்ரேலும் அச்சுறுத்தல் நினைத்தால் அச்சுறுத்தல்களோடு முன்னேறி கொண்டிருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு பதிலடி கொடுப்போம் என்று சொல்லியவர் அவர் காசாவுக்காக இன்றைக்கும் நாங்கள் இப்போ காசாவிலே இருபதாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறது காசாவுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடுவது எங்களுடைய மனிதநேயத்தை குறிக்கும் எனவே காசாவுக்கான எங்களுடைய ஆதரவு பின்வாங்கக்கூடிய ஆதரவு அல்ல எனவே ராசாவை பயன்படுத்தி இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ எங்கள் மீது நியூக்ளியர் என்கிற குற்றச்சாட்டை சொல்லி தாக்குதல் நடத்துவதற்கு கண்டிப்பாக எங்களுடைய பதிலளி அகோரமாக இருக்கும் எங்களுடைய ஈரானுடைய நேற்றைய தினம் வழியாக அமெரிக்க ஜனாதிபதி பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு நாங்கள் எந்த விதத்தில் உங்களுடைய பேச்சுவார்த்தைகளுக்கு வருவதற்கு தயாரில்லை என்கிற செய்திகளையும் கொடுத்திருந்தார் எனவே தற்போது ஈரான் களத்திற்கு வந்திருக்கிறது ஈரான் எதையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள் ஒரு விதத்தில்

சனா எவனுடைய தலைநகரம் மீதும் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது அமெரிக்க படைகள் என்கிற செய்திகளுக்கு மத்திய அமெரிக்காவினுடைய படைகளை எதிர்த்தும் நாங்கள் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று எவனுடைய ஊதிகள் படை பிரிவு சொல்லி இருக்கிறது ஆனால் என்ன தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தப்பட்டது என்பதை அவர்கள் விரிவாக சொல்லவில்லை எது எப்படி போனாலும் அவர்களும் பதிலடி தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இந்த செய்திகளை தான் நம்ம பார்க்கப்படுகிறது எனவே பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து உண்ண உணவில்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் அவர்களுக்கு எந்த உதவிகளும் உள்ளே நுழையவில்லை இல்லை என்கிற நிலையில இந்த யுத்தத்தை நிறுத்துங்க என்கிற தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றே வந்து கொண்டிருக்கிறது எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய உயரிய பிரார்த்தனையாக இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலஸ்தீன மக்களுக்கான இந்த நம்முடைய குரலும் ஓங்கி ஒழுக்க வேண்டும் ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எப்போமாக வாகிறது அவ்வாறு அலமது